Hello guys, welcome back. நான் உங்கள் விகே. பொங்கல் பரிசு தொகுப்பு சம்மந்தமாக ஒரு முக்கியமான அறிவிப்பு தமிழக அரசு சார்பிலிருந்து வெளியே இருக்குது. ஆனால் அந்த அரசு அறிவிப்பு வெளியானதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து மக்கள் வந்து அதிருப்தி அடைஞ்சிருக்காங்க. இது எதனால அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு இதில் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக பொருட்கள் வந்து ஓகே, அதர்வைஸ் ஆயிரம் ரூபாய் வருமா அப்படிங்கிறது தான் பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்குது. இதை எதை எதனால் இப்படி சொல்கிற அப்படிங்கிறத பின்னாடி நீங்கள் பார்ப்பீங்க. ஃபஸ்ட்டு இதை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். பொங்கல் சிறப்பு தொகுப்பு வழங்குவதற்கான ஆணை நேற்று வெளியானது. ஆனால் அதில் ஆயிரம் ரொக்கம் வழங்குவது குறித்து எந்த அறிவிப்பும் இல்லை. இதனால் மக்கள் கடும் அதிருப்தி அடைந்துள்ளனர். ஏன் பரிசு பணம் வழங்கப்படவில்லை என்ற தகவலும் கூட அரசிடமிருந்து இன்னும் வெளியாகவில்லை. ஒருவேளை தனி அறிவிப்பாக கூட அது வரலாம் என்ற எதிர்பார்ப்பு நிலவுகிறது. ஸோ இதில் வந்து மெயினாக என்ன அப்படின்னா, பொங்கல் சிறப்பு தொகுப்பு வழங்குறதுக்கான ஆணை வந்து நேற்று இருபத்தெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த தேதியில் வந்து வெளியாச்சு. ஆனால் அதில் ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்கறது சம்மந்தமாக எந்த ஒரு அறிவிப்புமே அதில் கொடுக்கப்படலை. இதனால வந்து நிறைய பேர் அந்த நியூஸ் தெரிஞ்ச நிறைய பேர் வந்து என்ன ஆயிரம் ரூபாய் இந்த வருஷம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி அது அதிருப்தியை அடைஞ்சாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த ஆயிரம் ரூபாய் ஏன் வழங்கப்படலை அப்படிங்கிற டீட்டெயில்ஸுமே எதுவுமே இல்லை. அதில் வந்து என்ன கொடுக்கப்படுதோ அதை மட்டும் கொடுத்துருந்தாங்க. அது யார் யாருக்கு வழங்கப்படுதோ அப்படிங்கிற மாதிரி விவரங்கள் மட்டும்தான் இருந்துச்சு. ஆனால் இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நிறைய பேர் வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கக்கூடியது, இதுக்கப்புறம் அந்த அமௌண்ட்டுக்கான தனி அறிவிப்பு வெளியாகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போது அது என்ன அறிவிப்பு, தமிழக அரசிடமிருந்து என்ன அறிவிப்பு, என்ன அரசாணை வெளியிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த அறிவிப்பில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. செய்தி வெளியீடு எண் இருபத்தி மூணு ஐம்பத்தி நாலு. செய்தி வெளியீடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடிட அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கு தலா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு வழங்கிட tamilnadu அரசு அறிவிப்பு. இதுதான் மெயினாக வந்து வெளியே இருக்கிறது. அதில் உள்ள என்னென்ன டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க தெளிவாக. தமிழர்களின் பழம்பெரும் பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் பிரதிபலிக்கும் விழாவாக பொங்கல் பண்டிகை tamilnadu டில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்நாள் அறுவடை திருநா திருவிழாவாகவும் இயற்கைக்கும் உழவர் பெருங்குடி மக்களுக்கும் அவர்தமோடு சேர்ந்து உழைத்த கால்நடைகளுக்கும் நன்றியும் மகிழ்ச்சியும் தெரிவிக்கும் விழாவாகவும் ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தைப்பொங்கலை சிறப்பாக கொண்டாடும் வகையில் அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கு தலா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு வழங்கிட அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது.
இதன் மூலம் ரெண்டு கோடியே இருபது லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி அஞ்சு அரிசி குடும்ப அட்டைதாரர்களும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினர்களும் பயன்பெறுவார்கள். இதனால் அரசுக்கு ரூபாய் இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது புள்ளி எழுபத்தி ஆறு கோடி செலவு ஏற்படும். மேலும் பொங்கல் திருநாளை முன்னிட்டு வழங்கப்பட உள்ள இலவச வேஷ்டி சேலைகள் அனைத்தும் தயார் செய்யப்பட்டு அனைத்து மாவட்டங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. பொங்கல் பரிசு தொகுப்புடன் இவற்றையும் சேர்த்து வழங்குவதற்கு தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இப்படிதான் இந்த அறிவிப்பு வெளியே இருக்கு. ஓகேங்களா? இது வந்து கவர்மெண்ட் சார்பில் வெளியிடப்பட்ட அஃபிஷியலான அறிவிப்பு. ஸோ இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எவ்ரி இயர் வந்து பொங்கல் அப்படிங்கிறது நம்மளோட tamilnadu ல ரொம்பவே ஃபேமஸாக நடந்துட்டு இருக்கக்கூடியது. ஸோ இது சம்மந்தமாக ஒவ்வொரு வருஷமும் தமிழக அரசு சார்பில் வந்து வேஷ்டி சேலைகள், அது மட்டும் இல்லாமல் ரொக்கம், அது போக பரிசு பொருட்கள், அதாவது பொங்கல் பரிசு பொருட்கள், இது எல்லாமே வழங்குவாங்க. இப்படி ஒரு சுச்சுவேஷனில் ஒவ்வொரு வருஷமும் அதுக்கான அரசாணை வெளியிடுவாங்க, அறிவிப்பை வந்து தமிழக அரசு சார்பில் வெளியிடுவாங்க. ஸோ இதில் கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு பொருட்கள் கொடுத்து, அது போக சில பல வேஷ்டி சேலைகள் இது எல்லாமே கொடுத்து பொங்கல் பரிசு தொகுப்பை அறிவிச்சிருந்து அது எல்லாமே வழங்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பொருட்கள் வந்து குறைஞ்சது, ஒரு நாலு பொருட்கள் அஞ்சு பொருட்கள் கொடுத்து அதுக்கப்புறம் ரொக்கப்பணம் அப்படின்னு சொல்லி கொடுத்து ஒரு ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டுச்சு. ஆனால் இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இதுக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போதைக்கு இந்த டிசம்பரில் வெளியே இருக்க அறிவிப்பில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பொருட்கள் மட்டும் வழங்க வழங்குறதா அறிவிப்பு வெளியே இருக்குது. ஆனால் அதில் ஆயிரம் ரூபாய் அமௌண்ட் வழங்குறாங்களா இல்லை ரெண்டாயிரம் ரூபாய் இந்த மாதிரி அமௌண்ட் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு அறிவிப்புமே அதில் வெளியிடப்படலை. காமனாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த விழாவை சிறப்பிக்கிற விதமாக தமிழக அரசு சார்பிலிருந்து அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினர் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு, மூணே மூணு பொருட்கள், இந்த பொருட்கள் மட்டும் வழங்க போகிறதா தமிழக அரசு சார்பில் சொல்லியிருக்காங்க. அதுவும் யாருக்கு? இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் வசிக்கக்கூடிய குடும்பத்தினர், அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் இவங்களுக்கு வழங்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் எத்தனை குடும்ப அட்டைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடியே இருபது லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தஞ்சு குடும்ப அட்டைதாரர்கள் இத்தனை பேர் வந்து இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருக்கும் தான் வந்து அந்த அறிவிப்பை வெளியிட்டு இந்த பொருட்கள் வழங்குறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இது மூலமாக கவர்மெண்ட்டுக்கு எவ்வளோ செலவு, இந்த பொங்கல் பரிசு தொகுப்புக்கு எவ்வளோ செலவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது புள்ளி எழுபத்தி ஆறு கோடி இதுக்கான செலவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான அப்டேட் என்ன அப்படின்னா, இலவச வேஷ்டி சேலை வந்து வழங்குறாங்க. ஸோ இது வந்து ஆல்ரெடி இந்த அறிவிப்பு வெளியாகிறதுக்கு முன்னாடியே வேஷ்டி சேலைகள் வந்து தயார் நிலையில் வச்சுருந்தாங்க. அதுக்கு தனி அறிவிப்புகள் எல்லாமே வெளியிட்டு அதில் வந்து என்ன ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா, ஒரே மாடலில் வந்து வேஷ்டி சேலை வழங்க போகிறதில்ல. அதாவது வேஷ்டி வந்து காமனாக இருந்திருக்கும், சேலைகள் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு டிசைனில், அதாவது நிறைய டிசைனில் வந்து மாற்றி மாற்றி வழங்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஒரு அஞ்சாறு டிசைன், ஒரு ஏழு எட்டு டிசைன், இந்த மாதிரி எல்லா சேலையுமே ஒரே மாதிரி இல்லாமல் நிறைய டிசைன் வந்து மிங்கிள் பண்ணி ஸோ அது எல்லாத்தையுமே தமிழக மக்களுக்கு வழங்குறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காக தனியாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டு அதை வந்து நெய்யறதுக்காகவும் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த வேஷ்டி சேலைகள் எல்லாமே அதுக்கான பணிகள் எல்லாமே முடிஞ்சு அந்தந்த டிஸ்ட்ரிக்கு அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் அந்தந்த ரேஷன் கடைகளுக்கு போகிறதுக்கான எல்லா வேலைகளுமே நட நடைபெற ஆரம்பிச்சிருச்சு. ஸோ கூடிய விரைவில் அந்த வேஷ்டி சேலைகள் வந்து போயிடும். ஸோ அதுக்கான ப்ராசஸ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பொருள் வாங்கலாம் வழங்கலாம் அப்படிங்கிறத அறிவிப்பை தான் இப்போ வெளியிட்டிருந்தாங்க. வேஷ்டி சேலைகள் வந்து கன்ஃபார்ம் வழங்க போகிறாங்க. ஸோ அதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி அனுப்பி விட்டுட்டாங்க. அந்தந்த ரேஷன் கார்டுக்கு ரேஷன் கடைக்கு கூடிய விரைவில் வரப்போகுது. அதுக்கப்புறம் செகண்ட் அப்டேட் என்ன அப்படின்னா என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறக்கான அப்டேட் தான் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, முழு கரும்பு, இந்த மூணு மட்டும்தான் அறிவிச்சிருக்காங்க. ஸோ பொருட்கள் அப்படின்னு பார்க்கும்போது மூணே மூணு பொருட்கள் மட்டும் வழங்க போகிறாங்க. ஆனால் இதுக்கப்புறம் அமௌண்ட்டு, அதாவது ரொக்கம் வந்து ஏதாவது வழங்குறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து இந்த அறிவிப்பில் ஒரு இன்ஃபர்மேஷன் கூட வரல. அதே மாதிரி தமிழக அரசு சார்பில் இருந்து அந்த அமௌண்ட்டு ஏன் வழங்கலை அப்படின்னு சொல்லி எந்த ஒரு தகவலுமே கொடுக்கல. இந்த பொருட்கள் மட்டும் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் நிறைய நியூஸ் சேனல் அண்ட் இன்ஃபர்மேஷன் படி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அந்த ரொக்கம் வழங்கலாமா வேணாமா அப்படிங்கிறது கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்னாடி விவாதிக்கப்பட்டுச்சு. அதில் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா ஆயிரம் ரூபாய் வழங்கலாம், போன வருஷமும் வழங்கணும் அப்படிங்கிற மாதிரி டிஸ்கஷன் மட்டும் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கு அகெயின்ஸ்டாக வந்து அரசாணை வெளியாகும் போது பொருட்கள் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க, அமௌண்ட்டை பற்றி எதுவுமே சொல்ல. ஸோ அமௌண்ட்டுக்கு அப்படின்னு சொல்லி தனியாக ஒரு அறிவிப்பு வெளியாகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் கன்ஃபார்ம் வந்து வெளிவந்து அந்த அமௌண்ட்டை கொடுப்பாங்க அப்படிங்கிறது கொஸ்டின் மார்க்காக அந்த நின்றுட்டு இருக்கு. இப்போதைக்கு பொருள் மட்டும் வழங்குறதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து தமிழக அரசு சார்பிலிருந்து வெளியாயிருக்கு. ஸோ இதுக்கப்புறம் செப்பரேட்டாக அமௌண்ட்டும் சேர்ந்து கூடுதலாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு சார்பில் ஏதாவது ஒரு அறிவிப்பு வந்துச்சு அப்படின்னா இந்த மூணு பொருட்கள் பச்சரிசி, சர்க்கரை, முழு கரும்பு இது கூட சேர்ந்து இலவச வேஷ்டி சேலை இது கிடைக்கும். ஸோ அதுக்கு அகேன்ஸ்டாக வந்து பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக அமௌண்ட்டு ஏதாவது கொடுக்கறதா சொல்லி தமிழக அரசு சார்பில் இருந்து வெளியிடப்பட்டுச்சு அறிவிப்பு அப்படின்னா அது வந்து அது கூட சேர்ந்து மொத்தமாக மூணு கேட்டகரியில் கொடுப்பாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வேஷ்டி சேலை, இன்னொன்று வந்து பொருட்கள், இன்னொன்று வந்து அமௌண்ட்டு. இந்த மூணும் சேர்ந்து தமிழகத்தில் பொங்கல் பரிசு தொகையாக ஒவ்வொரு ரேஷன் கடை கடைகளிலும் வழங்கப்படும் மக்களுக்கு. மொத்தமாக tamilnadu முழுமைக்கும் ரெண்டு கோடியே இருபது லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தஞ்சு குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்கப்படும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களை வசிக்கக்கூடிய குடும்பத்தினரும் இன்வால்வ் ஆயிருக்காங்க. அவங்களோட சேர்ந்து தான் வந்து ரெண்டு கோடியே இருபது லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தஞ்சு குடும்ப அட்டைகள். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து இந்த அறிவிப்பு, அதாவது அந்த அமௌண்ட்டுக்கான அறிவிப்பு எப்போ வெளியாகும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் எல்லா எல்லாருமே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி நாலாம் தேதிக்கு அப்புறம் இதுக்கான முக்கியமான அறிவிப்பு வெளியாயிருக்கும் வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பா எதிர்பார்க்கப்படுது. ஸோ இதில் இன்னொரு ட்விஸ்ட் இருக்குது. இந்த பொங்கல் பரிசை வழங்குறாங்க அப்படின்னா அதில் டெஃபினட்டாக வந்து ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி, ஐந்து நாட்களுக்கு முன்னாடி அதுக்கான டோக்கன் வந்து வழங்குவாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட நாலு நாள், மூணு நாள் இந்த மாதிரி வந்து pongal parisu thogai வழங்குவாங்க. அப்படி வழங்கும் போது அதுக்கு முன்னாடியே வந்து டோக்கன் கொடுத்து இந்த தேதியில் நீங்கள் வாங்கிக்கலாம் உங்களோட பொங்கல் பரிசு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கான டோக்கன் விநியோகம் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி எட்டாம் தேதிக்கு மேலே வந்து வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எட்டு டு பத்து பதினொன்று இந்த கேட்டகரியில் உங்களுக்கு டோக்கன் வழங்குவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு டோக்கனில் எந்த தேதி போட்டிருக்காங்களோ அந்த தேதி அடிப்படையில் நீங்கள் பொருட்கள் வாங்கிக்கலாம், பொங்கல் பரிசு தொகை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ அதுக்கு என்னென்ன அறிவிப்பு வெளியாகுது, அதாவது இந்த அமௌண்ட் சம்மந்தமாக என்ன அறிவிப்பு வெளியாக போகுது, டோக்கன் எப்போ கொடுக்க போகிறாங்க, அது மட்டும் இல்லாமல் அந்த பொங்கல் பரிசு தொகையை எப்போ வாங்கிக்கலாம், அந்த பொருட்கள் எல்லாமே எப்போ வாங்கிக்கலாம் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம சேனலில் உடனுக்குடனே அப்டேட்ஸில் வரும். ஸோ இதுக்கு இப்போ வரைக்கும் இந்த அப்டேட் வந்திருக்கு. இதுக்கப்புறமும் இந்த பொங்கல் பரிசு தொகை சம்மந்தமாக நிறைய அப்டேட்ஸ் வந்து வரும். ஸோ அது எல்லாத்தையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து சேரும்.